அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உக்கல் கோத்திரத்தைச் சேர்ந்த சிலர் மதீனாவிற்கு வந்திருந்தனர். அங்குள்ள காலநிலை அவர்களுக்கு ஏற்றதாக இல்லை. எனவே ஒட்டகத்தின் பால் மற்றும் சிறுநீர் ஆகியவற்றை பருகுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய் குணமானது என்று அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹதீஸின் சுருக்கம். நூல் புகாரி, ஹதீஸ் எண் இருநூற்று முப்பத்து மூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி வழி மருத்துவம், இஸ்லாமிய மருத்துவம் என்ற பெயர்களில் வைத்திய தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்துக்கொண்டு யார் ஒட்டகத்தின் பால் மற்றும் சிறுநீர் ஆகியவற்றை கலந்து பருகுகிறார்களோ அவர்களுக்கு கேன்சர் உட்பட எந்த பெரிய நோயாக இருந்தாலும் அது குணமாகிவிடும் என்று பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இவர்களுடைய இந்த பிரச்சாரத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏனெனில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி அடிப்படையில் இந்த ஆலோசனையை அந்த மக்களுக்கு சொல்லவில்லை. மாறாக ஒவ்வொரு ஊரிலும் மருத்துவத்திற்கென்று ஊர் வழக்கம் என்று ஒன்று இருக்கும். காலம் காலமாக பெரியவர்கள் மூத்தவர்கள் சொன்ன வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்டு உண்மையில் அந்த பொருளில் மருத்துவ குணம் உள்ளதா இல்லையா என்றெல்லாம் தெரியாது. எல்லோரும் சொல்லுகிறார்கள், நாமும் பயன்படுத்துவோம் என்ற அடிப்படையில் பல பொருட்களை நாம் இன்றும் மருந்தாக பயன்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் ஊர் வழக்கத்தை அடிப்படையாக கொண்டு நபிகளார் இவ்வாறு சொன்னார்களே தவிர அல்லாஹ் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்து அதன் அடிப்படையில் அவர்கள் ஒட்டகத்தின் பால் மற்றும் சிறுநீரில் மருத்துவ குணம் இருப்பதாக சொல்லவில்லை. ஏன் இவ்வாறு சொல்லுகிறோம் என்றால், அசுத்தமான எந்த பொருளிலும் நிச்சயம் நிவாரணம் இருக்காது. இதை அடிப்படையாக வைத்தே நாம் இவ்வாறு பேசுகிறோம். மேலும் வஹி அடிப்படையில் இது கட்டளையிடப்பட்டிருந்தால் அது நமக்கு மேலும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும். அவ்வாறு நபிகளார் கூறியதாக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. எனவே இந்த மருத்துவ முறை என்பது ஊர் வழக்கத்தில் உள்ளதே தவிர வஹி அடிப்படையில் உள்ளது அல்ல. எனவே தயவு செய்து யாரும் இதை மார்க்கமாக பிரச்சாரம் செய்ய வேண்டாம் என்று தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம்.